ஹாய் வியூவர்ஸ், நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் தாத்தாவோட உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். தமன்னா தாத்தாவுக்கு கண்ணாடி கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு கொலை பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அந்த பிளான் எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினச்சி அவங்க தாத்தாவை கடத்தி ஆளுங்களை வச்சு கடத்தி லாரியில் அடிபட்டு இறந்த மாரி செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆளுங்களை வர வச்சு தாத்தாவை கடத்துகிறாங்க. அது தெரிஞ்சுக்கிட்ட பத்மநாபன் என்ன பண்ணுறாங்கன்னா, அடி வெளு வெளுன்னு தமன்னாவையும் மனோ ரகுவரன் மூணு பேரையும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுடுறாங்க. அடே ராணி வந்து மூணு பேரும் அடி வாங்குறத வந்து காப்பாற்றி விட்றாங்க. நேத்ரா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்காரி வந்து வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க. அவள் ஏற்கனவே ஜூஸில் வந்து தாத்தாவுக்கு விஷம் கலந்து கொடுக்கலான்னு பார்த்துருப்பாங்க. அப்போ வந்து யார் உன்னை வேலைக்கு அனுப்புனா அப்படின்னு ராணி சொல்லி விசாரிக்கிறாங்க அந்த வேலைக்காரியை. இப்போ தமன்னா நான் தான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. தமன்னா கண்ணாடி பிளானும் ஒர்க் அவுட் ஆகல, கொலை பண்ணுற பிளானும் ஒர்க் அவுட் ஆகல, இந்த வேலைக்காரியை வச்சு தான் எப்படியாவது இந்த தாத்தாவை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க, யோசிச்சிட்ருக்காங்க. பா வாங்க, ராணி வந்து எப்படி இதை தடுத்து நிறுத்திடுவாங்க, தாத்தாவை காப்பாற்றுறதுலாம் அவங்களோட இதே இருக்குது. இந்த பக்கம் சித்தார்த்தை பார்த்தீங்கன்னா விஜயரத பூஜைக்காக சிவனடியாரை கூப்பிட போயிருக்க சித்தார்த் வந்து கூப்பிட்டு வருவாருன்னு எதிர்பார்க்குறோம். இந்த பக்கம் பரமேஸ்வரன் வந்து தாத்தா உயிருக்கு எந்த ஆபத்தும் வரவிட மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். சித்தார்த் சிவனடியார் மூணு பேரையும் கூட்டு வந்து விஜயரத பூஜையை சிறப்பாக செய்வார் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.